ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நாளை கூட கர்த்தருடைய கிருபையினாலே ஒரு பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்த போகிறோம். பாடலை பாடும்போதே கர்த்தருடைய கிருபை இறங்க போகிறது. ஆமென். நாம் பாடுவோம், கர்த்தர் மகிமைப்படுத்துவார். என்னோடு இணைந்து நீங்கள் பாடும்போது கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கிருபையா நிலை நிற்கிறோம், தேவ கிருபையா நிலை நிற்கிறோம், கிருபையா நிலை நிற்கிறோம், தேவ கிருபையா நிலை நிற்கிறோம். கிருப, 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 பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருப, பெரியவனாக்கியது உங்க கிருப. என்னை பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருப, பெரியவனாக்கியது உங்க கிருப. கிருப, கிருப, கிருப.